வணக்கம். நம்ம ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா உதயடெக்ஸ். உதயடெக்ஸ் எங்கே இருக்குன்னா இளம்பிள்ளை தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம ஷாப்பில் என்னென்ன சாரி கலெக்ஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 199, 199 நம்ம ஷாப்பில் சாரி கலெக்ஷன் அவைலபிளாக இருக்குது. மெயினாக online order available, cash on delivery available. Cash on delivery option Deepavali வரைக்கும் ஸ்டாப் பண்ணி வச்சுட்டோம். தீபாவளிக்கு அப்புறம் கண்டிப்பாக நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் மெயினாக கஸ்டமர் நேரில் விசிட் பண்ணாலும் கண்டிப்பாக நீங்கள் நேரில் விசிட் பண்ணி கூட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ரொம்ப தூரத்தில் இருக்கோம், வர முடியாதுங்கிறீங்க, ஆன்லைனில் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் ஒரு நாள் ரெண்டு நாள் கொரியர் ரிசீவ் ஆகிடும். அண்ட் நம்மக்கிட்ட என்னென்ன சாரீஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா soft silk saree, tissue saree, cotton saree and மெயினாக பட்டு சாரி அண்ட் பியூர் பட்டு சாரியுமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குங்க. எல்லாமே ஆஃபர் ரேட்டில் கம்மியான பட்ஜெட்டில் அவைலபிளாக இருக்குது. நம்ம மெயினாக உங்களுக்கு செட் சாரீஸ் வேணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணாலும் கண்டிப்பாக நம்ம ரெடி பண்ணி கொடுத்தரலாம். அண்ட் மெயினாக கப்புளுக்கான காம்போ செட்டுமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. சைஸ் பொறுத்த வரைக்கும் வேட்டி சாட்டி சைஸ் உங்களுக்கு எந்த சைஸில் வேணாலும் ரெடி பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம எல்லாமே ஓன் மேனுஃபேக்சரிங்கில் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அந்த கலெக்ஷன் எல்லாமே தான் நான் ஜஸ்ட் சாம்பிளில் கொஞ்சமாக உங்களுக்கு வீடியோவில் காமிக்க போகிறேன். கண்டிப்பாக வீடியோ பார்த்துருக்கீங்க எல்லாமே நேரில் விசிட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நேரில் வர முடியாதுங்க, ஆன்லைன் அண்ட் வீடியோவில் கொடுத்துருக்க நம்பரில் நீங்கள் ஆன்லைன்லேயும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வாங்க சாரி கலெக்ஷன் பார்க்கலாம்.
Okay, maybe you could be the change I need today. I promise that I've never felt this way. I really hope that you will choose to stay through all the pain.
I know you told your friend you're not okay. And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until I look away. But I've known you too long, it hurts to watch your blue eyes fade to gray as you fade away. As you fade away. As you fade away.
So இப்போ நம்ம பார்க்க போகிற சாரி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு லைட் கலரில் ஒரு பட்டு சாரி தான் பார்க்க போகிறோம். இந்த சாரியோட body design full and full பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு யூனிக்கான டிசைன்ல டிசைன் வந்துருப்பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஒரு குட்டி குட்டியா புள்ளி டைப்ல டிசைன், பார்டர் டபுள் சைடுமே உங்களுக்கு ஒரு சூப்பரான யூனிக்கான பார்டர், சில்வர் ஜரி ஒர்க்ல உங்களுக்கு ஒரு லைட் கலர் செம்மையா இருக்கும். சேம் இதுக்கான முந்தியார் பிளவுஸுமே ஒரு பக்காவான லுக்ல இருக்கு பாருங்க. சாரியோட முந்தி டிசைன் சேம் உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு டைப்ல முந்தி பார்ட். இதோட பிளவுஸ் பாத்தீங்கன்னாலும் இங்க பாருங்களேன், செம்மையா இருக்கும். சாரியோட முந்தியுமே உங்களுக்கு பிளவுஸுமே சூப்பரா வந்துடும். சேம் இந்த சாரிலையுமே நிறைய கலர் ஆப்ஷன் அவைலபிள். உங்களுக்கு லைட் கலர்ஸா வேணாலும் தாராளமா இந்த பட்டு சாரி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சாரியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஆஃபர் பிரைஸ் ஒன்லி. நம்ம ஷாப்ல எல்லா சாரியுமே ஆஃபர் பிரைஸ். இந்த சாரியோட body design full and full பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லைட் ஒரு சூப்பரான கலர் சில்வர் ஜரி ஒர்க்லேயே வந்துடும். சூப்பரா இருக்கும். ஒரு யூனிக்கான டிசைன்ல வந்துடும். செம்மையா இருக்கும். டக்கு டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிடலாம். உங்களுக்கு நான் காமிக்கிற சாரி எது பிடிச்சிருந்தாலும் ஸ்கிரீன்ஷாட் பண்ணிருங்க. சாரில இருக்கிற முந்தி டிசைன் உங்களுக்கு இதோட பிளவுஸ் சேம் உங்களுக்கு ஒரு யூனிக்கான டைப்ல பிளவுஸ் டிசைன் வந்துடும். இந்த கலர் பாருங்களேன், சூப்பரா இருக்கு. ஒரு டிஃப்ரெண்டான லுக்ல செம்மையா இருக்கு. சாரில இருக்கிற டிசைனுமே உங்களுக்கு சூப்பரா வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு கொடி டைப் டிசைன். மெயினா உங்களுக்கு உருவம் இல்லாத வேணும் அப்படின்னாலும் தாராளமா இந்த பட்டு சாரில ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். உருவம் இல்லாத வேணாலும் கண்டிப்பா இருக்கு. சாரி ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஒரு கொடி டைப் டிசைன்ல இருக்கும். செம்மையா இருக்கும். சாரியோட முந்தி டிசைன் சேம். இதுக்கான பிளவுஸ் ஒரு சூப்பரான டிசைன்ல பிளவுஸ் டிசைன் வந்துடும் சாரியோட. அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிளாக் கலர், ஒரு யூனிக்கான கலர் காம்பினேஷன், சில்வர் ஜரி ஒர்க்ல செம்ம லுக்கா இருக்கு. அண்ட் வியர் பண்ண வேற லெவல்ல இருக்கும். சாரி நான் ஃபுல்லா உங்களுக்கு ஓபன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. பிடிச்ச சாரி டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வீடியோல ப்ளே ஆயிட்டு இருக்கிற நம்பருக்கு, அதுதான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர், அந்த நம்பருக்கு கண்டிப்பா நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சாரி ஃபுல்லா ஃபுல்லா உங்களுக்கு ஒரு சில்வர் ஜரி ஒர்க்ல சின்னதா உங்களுக்கு ஒரு புள்ளி டைப் டிசைன் செம்மையா இருக்கும். ஒரு பிளாக் கலர் சாரி ஃபாஸ்டா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிருங்க. சேம் இதுக்கான முந்தி டிசைன் உங்களுக்கு ஒரு பியூர் ஒரு பிளாக் செம்ம சூப்பரா இருக்கும். அண்ட் இல்ல செட் சாரீஸ் வேணாலும் தாராளமா எடுத்துக்கலாம். சேம் இதுக்கான பிளவுஸ் உங்களுக்கு ஒரு பிளாக்ல உங்களுக்கு ஸ்லீவ் டிசைன் வேற லெவல்ல ஒரு பக்காவா வந்துடும். டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிருங்க. இல்ல நீ அதிகமா உங்களுக்கு ஒரு 100 உங்களுக்கு ஒரு 100 கலருக்கு மேல இந்த சாரி கலர் அவைலபிளா இருக்கு. எல்லா கலருமே உங்களுக்கு ஒரு யூனிக்கான கலர் காம்பினேஷன்ல தான் இருக்கும். இது பாத்தீங்கன்னா லைட் ஒரு பேபி பிங்க் சூப்பரா இருக்கு. இந்த சாரி பார்க்கவே பக்கா லுக்கா இருக்கு. லைட் ஒரு பேபி பிங்க்ல சில்வர் ஜரியோ செம்மையா இருக்கும். அண்ட் வியர் பண்ணாலுமே வேற லெவலா இருக்கும் இந்த சாரி. சாரியோட முந்தி டிசைனுமே உங்களுக்கு ஒரு சூப்பரான டிசைன்ல ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த சாரிக்கான முந்தி டிசைன். இதோட பிளவுஸ் உங்களுக்கு ஒரு கான்ட்ராஸ்ட் லுக்ல இருக்கும். ஃபாஸ்டா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிருங்க சிஸ்டர். நம்மகிட்ட ஆன்லைன் ஆர்டர் இருக்கு, கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் இருக்கு. தாராளமா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் தீபாவளி வரைக்கும் ஸ்டாப் பண்ணிருக்கோம். தீபாவளிக்கு அப்புறம் கண்டிப்பா நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நேர்ல விசிட் பண்ணாலும் தாராளமா நேர்ல விசிட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த டிசைன் பாருங்க, செம்மையா இருக்கு. உங்களுக்கு ஒரு சூப்பரான கலர்ல காப்பர் ஜரி ஒர்க்ல உங்களுக்கு ஒரு பாக்ஸ் டைப் டிசைன் வேற லெவல்ல இருக்கு. டக்கு டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிங்க சிஸ்டர். உங்களுக்கு ஒரு யூனிக்கான கலர் காம்பினேஷன் செம்மையா இருக்கும் இந்த சாரிலாம் வியர் பண்றதுக்கு. அந்த கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் போட்டுக்கலாம், வியர் பண்ணிக்கலாம். இல்ல சேம் இந்த சாரில இருக்கிற பிளவுஸுமே தாராளமா வியர் பண்ணிக்கலாம். சாரியோட முந்தி பாட்டு உங்களுக்கு ஒரு பக்காவான லுக்ல இருக்கும். இதுக்கான பிளவுஸுமே பாருங்களேன் சூப்பரா இருக்கும். இதுதான் சாரியோட பிளவுஸ். உங்களுக்கு ஒரு சேம் கலர்ல பிளவுஸ் கலர் வந்துடும். டக்கு டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்க சிஸ்டர். ஸ்கிரீன்ஷாட் பண்ணி நம்ம வீடியோல பிளே ஆயிட்டு இருக்க நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 1 or 2 days தான் உங்களுக்கு கண்டிப்பா கொரியர் ரிசீவ் ஆயிடும். தாராளமா நம்பி ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். அண்ட் நம்ம ஷாப்ல நீங்க நேர்ல விசிட் பண்ணாலும் கண்டிப்பா பண்ணி பார்க்கலாம். சூப்பரா இருக்கலாம். அடுத்த கலர் ஒரு லாவெண்டர் கலர். அடுத்த கலர் உங்களுக்கு ஒரு லாவெண்டர் கலர், சேம் சில்வர் ஜரி ஒர்க்ல சூப்பரா வந்துடும். பார்டர் டபுள் சைடுமே உங்களுக்கு ஒரு யூனிக்கான கலர் காம்பினேஷன் இருக்கும். இந்த சாரி மார்க்கெட் ரேட் உங்களுக்கு 3000 ரூபாய் வரைக்குமே வரும். நம்ம ஷாப் இப்போ ஆஃபர்ல வெறும் 1300 ரூபாய் மட்டும்தான் வெறும் ஆஃபர் ரேட்டு. டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. 1300 மட்டுமே. ஓகேவா? சாரில இருக்கிற பிளவுஸ் செம்மையா இருக்கும். டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க சிஸ்டர். இந்த பட்டு சாரில கண்டிப்பா நீங்க வெளியே பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் ரேட்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 2000 ரூபாய் 3000க்கு வரும். நம்ம ஷாப்ல வெறும் 1300 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸ்கிரீன்ஷாட் பண்ணிருங்க சிஸ்டர். அப்படி லைவ்ல ஜாயின் நம்ம வீடியோல ஜாயின் பண்ணி டக்கு டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. சாரி ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஒரு கொடி டைப் டிசைன் சூப்பரா இருக்கு. இந்த கலருமே ஒரு லைட் கலர் செம்மையா இருக்கு. அண்ட் இந்த சாரியோட முந்தியார் பிளவுஸுமே வேற லெவல்ல இருக்கு. சாரியில இருக்க முந்தி டிசைன், இதுக்கான பிளவுஸ் ஒரு சூப்பரான பிளவுஸ் டிசைன் பாருங்க, சூப்பரா இருக்குல்ல. சாரில இருக்கிற பாடியில இருக்கிற மாதிரி உங்களுக்கு பிளவுஸ் டிசைன் வந்துடும். நிறைய கலர் காம்பினேஷன் இருக்குல்ல, மேக்ஸிமம் நிறைய கலர் ஆப்ஷன் இருக்கு. இது உங்களுக்கு ஒரு மஸ்டர்ட் எல்லோ ஷேட் வேற லெவல்ல இருக்கு. இந்த டிசைனுமே எல்லோக்கு சில்வர் ஜரி ஒர்க். என்னடா சில்வர் ஜரி ஒர்க்கே காமிக்கிறோம், காப்பர் ஜரி ஒர்க் கண்டிப்பா எல்லா ஜரி ஒர்க்குமே அவைலபிள், எல்லா கலர்ஸ்லயுமே அவைலபிள். நம்ம வீடியோல காமிக்கிறது எல்லாமே சாம்பிள் கலர்ஸ் மட்டும் தான். ஓகேவா? டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. சாரில இருக்கிற பாடி டிசைன் உங்களுக்கு ஒரு மஸ்டர்ட் எல்லோல சில்வர் ஜரி ஒர்க்ல ஒரு யூனிக்கான டிசைன்ஸ். அண்ட் இதுக்கான முந்தி டிசைன் செம்மையா இருக்கும். இந்த சாரியோட முந்தி பாட்டுமே வேற லெவல்ல இருக்கும். இதுக்கான பிளவுஸ் ஒரு அட்டகாசமான பிளவுஸ். டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிருங்க. கலர் காம்பினேஷன் பாருங்களேன், சூப்பரா இருக்கும். ஒவ்வொரு கலர் காம்பினேஷனுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷன்ல சூப்பரா இருக்கும். அண்ட் டிசைன் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைன் உங்களுக்கு சேம். இதுல 10 சாரி அண்ட் செட் சாரீஸ் வேணாலும் தாராளமா எடுத்துக்கலாம். அண்ட் நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. செட் சாரீஸ் வேணாலும் கண்டிப்பா எடுத்துக்கலாம். சாரி ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஒரு லைட் ஒரு பீச்சில் சில்வர் ஜரி செம்ம ஒரு லுக்கு. அண்ட் இந்த சாரியோட முந்தி டிசைன் ஒரு அழகான ஒரு டைப் முந்தி. இதுக்கான பிளவுஸ் பாத்தீங்கன்னாலும் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஒரு சூப்பரான டைப்ல முந்தி டிசைன் வந்துடும். ஃபாஸ்டா ஆர்டர் பிளேஸ் பண்ணிட்டு வந்துருங்க சிஸ்டர். தீபாவளி ஆஃபர் போயிட்டு இருக்கு, மறக்காம ஸ்கிரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிருங்க. அடுத்து உங்களுக்கு ஒரு லைட் ஒரு ஸ்கை ப்ளூ கலர் சாரில இருக்கிற டிசைன் பாருங்களேன், செம்மையா இருக்கு. அண்ட் மெயினா உருவம் இல்லாத வேணும்னா தாராளமா இந்த பட்டு சேலை ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். உருவம் வராது. அண்ட் ஆஃபர் ரேட்லயும் பார்த்துட்டு இருக்கோம். வெறும் 1300 மட்டும்தான் ஆஃபர் ரேட்லயும் பார்த்துட்டு இருக்கோம். டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்றதுக்கு லைட் ஒரு பேபி பிங்க்ல உங்களுக்கு ஒரு அழகான கலர் காம்பினேஷன் ஸ்கை ப்ளூ கலர்லயே உங்களுக்கு ஒரு முந்தி டிசைன் வந்துடும். ஒரு மேங்கோ டிசைன்ல உங்களுக்கு ஒரு முந்தி டிசைன். சேம் இதோட பிளவுஸ் அழகா இருக்கும். டக்கு டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிட்டே வந்துருங்க சிஸ்டர். கலர் ஆப்ஷன் இல்ல நிறைய கலர் ஆப்ஷன் அவைலபிள். அடுத்தது உங்களுக்கு ஒரு லைட் ஒரு கிரீன் ஷேடு சூப்பரா இருக்கும். இதுவுமே சில்வர் ஜெரோ ஒரு சூப்பரான கொடி டைப் டிசைன்ல இருக்கும். ஃபாஸ்டா ஆர்டர் பிளேஸ் பண்ணிட்டே வந்துடலாம். சாரில இருக்கிற ஃபுல் வியூ பாருங்க, செம்மையான ஒரு லுக்குல வந்துடும். சேம் இதோட ரேட்டுமே வரும் 1300 ரூபா மட்டும்தான். இதுல இருக்க கலர் காம்பினேஷன் ஜஸ்ட் சாம்பிள் வைக்கிறோம் பாருங்க, எவ்வளவு கலர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. டிசைன் வெரைட்டியுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பக்காவான டிசைன்ஸ்ல இருக்கும்.
டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிருங்க. நம்மகிட்ட ஆன்லைன் ஆர்டரும் இருக்கு, கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷனும் இருக்கு. தாராளமா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா வெறும் 1300 ரூபாய் மட்டும்தான். டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிருங்க. அப்படியே நம்ம சேனலை நியூவா பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்களும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க சிஸ்டர். இந்த ஆஃபர் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ண சொல்லிருங்க. நிறைய கலர் காம்பினேஷன் அவைலபிள்ங்க. நான் வைக்கிறது எல்லாமே ஜஸ்ட் சாம்பிள் மட்டும்தான். பிடிச்ச சாரி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். மெயினாக இதில் கப்புள் காம்போவும் அவைலபிளாக இருக்குது. சேம் சாரிக்கு உங்களுக்கு வேட்டி ஷர்ட் அவைலபிள். தாராளமாக ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.